ஓம் ஸ்ரீ காஞ்சி தவ புதல்வரே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி ஜகத்குருவே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி ஹரிபக்தரே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி தோஷங்களை தீர்ப்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி பிரத்யக்ஷ தெய்வமே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி அருட்பெரும் தெய்வமே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி அறிவின் சுடரே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி பண்டித மேதையே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி தீய சக்தியை அழிப்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி வேங்கட பிரத்யக்ஷ தெய்வமே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி வேதங்களை அறிந்தவரே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி பிராமண பிரியரே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி அஞ்ஞானத்தை அழிப்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி மெய்ஞானத்தை அழிப்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி வியாதிகளை தீர்ப்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி அமானுஷ சக்தியே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி மோட்சத்தை அளிப்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி ஆனந்த நிலையம். அனுஷத்தில் உதித்த ஜோதே, அகிலத்தில் உலகும் ஜோதே, இம்மைக்கும் வழிகாட்டும் ஜோதே, இல்லறத்திற்கு ஒளி வீசும் ஜோதே, ஈன பிறவியை உயர்த்தும் ஜோதே, ஈடில்லா அருள் செய்யும் ஜோதே, உண்மை பொருளை உணர்த்தும் ஜோதே, உலகை காக்கும் உத்தம ஜோதே, ஊழ்வினை பயனை மாற்றும் ஜோதே, ஊன் உறக்கம் தன்னை மறந்த ஜோதே, எளிமை கோலம் ஏற்ற ஜோதே, எங்கள் கவலை தீர்க்கும் ஜோதே, ஏற்றத்தாழ்வை களையும் ஜோதே, ஏழ்மை அகற்றும் ஞான ஜோதே, ஐம்புலன்களையும் அடக்கிய ஜோதே, ஐயமில்லை அது தெய்வ ஜோதே, ஒப்புயர்வற்ற உண்மை ஜோதே, ஒளி நிறைந்த காஞ்சி ஜோதே, ஓம்காரமாய் ஒலிக்கும் ஜோதே, ஓய்விலா அருள் செய்யும் ஜோதே, ஔடதமாக ஆகும் ஜோதே, அக்தே ஸ்ரீ காமகோடே பரமாச்சாரிய ஜோதே.